நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? 18 மாதம் மே 18ஆம் தேதி 2025 அன்று நிகழ்கின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சி 18 மாதம் அவர் கும்பராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்க போகிறாருங்க. அதாவது இந்த ராசிக்கு 6ஆம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல அற்புதமான பெயர்ச்சியாக இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கு என்று சொல்லலாங்க. என்ன காரணம் அப்படின்னா, 6ஆம் இடத்துக்கு அவர் வர்றதும் ராசியிலே அமர்ந்த கேது கடுமையான விரக்தி மனப்பான்மை, எந்த ஒரு காரியத்திலையுமே விரக்தியை கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஏன்னா கேது ராசியில் இருக்கும்போது விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்துவார். அப்போ அவர் அந்த ராசியை விட்டு விலகி 12ஆம் இடத்தை நோக்கி போகிறார். ராசிக்கு 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்தில் மனைவியினுடைய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்தார். அப்போ நல்ல கூட்டாளி வழிகளில், மனைவி வழிகளில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. அந்த அமைப்பானது இப்போ விலகுது. அப்போ அந்த நல்ல மாற்றமானது இப்போ வருது கன்னி ராசிக்காரர்களுக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது எந்த ஒரு தடைப்பட்ட காரியத்தையும் உடனடியாக நிகழ்த்தக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுது என்று சொல்லலாங்க. சுப நிகழ்ச்சிகள் கைகூடக்கூடிய தன்மை, பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புத்திர பாக்கியம் விரைவில் எதிர்பார்க்கலாங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவங்களாம் விரைவில் புத்திர பாக்கியம் அமைப்பானது முன்பு இருந்ததை விட நிதிநிலை சற்று சீராகக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுதுங்க. நாட்பட்ட வழக்கு இருக்குல்ல, அது முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு வரும்போது அவர் வழக்கை முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். அதே போல் என்னென்னலாம் நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த காரியங்கள்லாம் நன்றாக செயல்படக்கூடிய தன்மையை இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தருதுங்க. அதாவது கடன், நோய், வம்பு, வழக்குன்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது அந்த இடத்தினுடைய தன்மையை குறைப்பார். கடனை குறைப்பார், வம்பு வழக்கு, நோயை குறைப்பார், எல்லாவற்றையும் குறைக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துவார். 12ஆம் இடத்துல அமரக்கூடிய கேது என்ன நல்ல ஒரு தூக்கத்தை கொடுப்பார். நல்ல ஒரு தெய்வ யாத்திரை செல்றீங்கல்ல, அந்த மாரி விஷயங்களை கொடுத்துருவார். அப்போ நிறைய எங்கெல்லாம் கோவிலுக்கெல்லாம் போக முடியாமல் இருந்தீங்களோ அந்த கோவிலுக்கெல்லாம் விரைவில் செல்லக்கூடிய ஒரு தன்மையும் தன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுதுங்க.
அப்போ இந்த அமைப்பானது ஒரு நல்ல பயிற்சியாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குது என்று சொல்லலாங்க. அதே போல் சிலருக்கு விரும்பியபடி பதவி உயர்வானது தேடி வருவதற்கான ஒரு அமைப்பும், வெளியூர் மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான அமைப்பும், ரியல் எஸ்டேட் துறையில் யார் யாரெல்லாம் கன்னி ராசிக்காரர்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுது என்று சொல்லலாங்க. அதே போல் உத்தியோகஸ்தர், அதாவது இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, உத்தியோகஸ்தருக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்க இந்த காலகட்டம். எப்படி அப்படின்னா, அரசு உதவிகள்லாம் யார் யாருக்கெல்லாம் பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் உடனடியாக அரசு உதவிகள் இப்போ கிடைக்கும். அதேமாதிரி அரசாங்கத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ப்ரொமோஷனுக்காக ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேங்க, இன்னும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு விரைவில் ப்ரொமோஷன், வெளிநாடு பயணம், அதிகாரிகளுடைய ஒரு ஆதரவு, ஒரு ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு உண்டு தான், ஆனால் அதற்கேற்ற வருமானம் இரட்டிப்பாக மாறும். வேலை பளுவும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்துருவார். அந்த அமைப்பானது இந்த தொழிலாளர்களுக்கு இருக்கும் என்று சொல்லலாம். வியாபாரிகளை பொறுத்தவரை ஆபரண தொழிலாக செய்கிறீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்க. அதே போல் மொத்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியானது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் என்று சொல்லலாங்க. அதே போல் பொதுவாக இந்த கலைஞர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் இருக்கீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு படைப்புகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு தன்மையானதும், நிறைய பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பானதும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வருது என்று சொல்லலாங்க. அதே போல் நீண்ட நாட்களாக எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டு அது வந்து சக்ஸஸ் ஆகாமல் இருந்ததில்ல கலைத்துறை சம்பந்தமான விஷயங்களில், அப்போ அவங்களுக்கெல்லாம் விரைவில் ஒரு சாதகமான பதிலானது வர இருக்கின்றது என்று சொல்லலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்ப வருமானம் சற்று அதிகரிக்கும். முன்பு உங்களுடைய கையில் காசு தங்காமல் இருந்தது, இப்போ தினமும் காசு தங்கக்கூடிய ஒரு தன்மையானது, அதாவது டெய்லி ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பை, ஒரு தொழிலை நீங்கள் ஏற்படுத்திப்பீங்க. அந்த விஷயங்கள் இப்போ வருது பெண்களை பொறுத்த வரைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நிகழக்கூடிய ஒரு தன்மை இந்த ராகுகேது பெயர்ச்சியானது கன்னி ராசிக்காரர்களுக்கு தருதுன்னு சொல்லலாம். மாணவ மாணவியர்களை பொறுத்தவரை கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரமாகவும், ஆறாம் இடத்துல அமரக்கூடிய ராகு எதிலையும் ஜெயத்தை கொடுத்துருவார். ஜெயம்னா போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கிறது. யார் யாரெல்லாம் போட்டித் தேர்வுகளில் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதில் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டமானது இருக்குது என்று சொல்லலாங்க. அதே போல் ஒரு மனசுக்கு வந்து ஒரு தெம்பு கிடச்சிரும், ஒரு திடம், ஒரு தைரியம், இதெல்லாம் இப்போ வந்து ஏதோ ஒரு தைரியத்தை உணர்ந்த ஒரு தன்மையானது நமக்கு ஏற்படுங்க. அதே போல் இந்த கன்னிராசிக்காரருக்கு மொத்தத்தில் ஆறாம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல அமரக்கூடிய கேது நல்ல ஒரு தன்மையை 18 மாதமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திட்டு தான் ஏதோ ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வு நடந்தே தீரும் என்று சொல்லலாங்க. இதற்கு மிக முக்கியமான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்கள் சூரிய பகவானை வணங்கி வர்றது நல்லதுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஹோரையில் சூரிய பகவானை வணங்கி வருவதும், திருநாகேஸ்வரம், கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் மற்றும் கேதுஸ்தலம் சொல்லக்கூடிய கீழ பெரும்பள்ளம், இந்த இரண்டு கோயில்களுக்கும் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ போயிட்டு வரும்போது நிச்சயமாக இதில் ஒரு நல்ல ஒரு உயர்வானது இந்த ராகு கேது பெயர்ச்சியால் கிடைக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.